மஞ்சம்பட்டி நினைவாக பிரபு நினைவாக பாலா ஃப்ரெண்ட்ஸ் கிளப் புளியங்குளம் வாங்கினேன். அண்ணே, இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் எலியன் குமார் குளமங்கலம், பிஜிபி பிரதர்ஸ் கரடிக்கல். அதுக்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் வடமாடு புகழ் வாசு நினைவாக குளமங்கலம், மணி பிரதர்ஸ் கல்லணை.
சிறப்பு பரிசு வழங்கிய கே அருண் பிரசாத் அவரது சார்பாக சாரத் சம்பத் வந்து வாங்கிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதல் பரிசு ரூபாய் 15,000 எம் சரவணன் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் கோட்டமேடு. இரண்டாம் பரிசு 12,000 ஆர் வேல்முருகன் ஆர் செந்தில் கோட்டமேடு. அதற்கு இணையான கோப்பை வழங்கியவர் யூகே பழங்காத்தான் கபடி குழு. வேல்முருகன் செந்தில் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாம் பரிசு ரூபாய் 8,000 வழங்கியவர் தினேஷ் மாடகுளம் ஆர் மதன் கோட்டமேடு.
வந்துட்டாப்புல அவரு.
அதற்கு இணையான கோப்பை வழங்கியவர் ஹிட்லர் பாய்ஸ் கோட்டமேடு. நான்காம் பரிசு ரூபாய் 8,000 வழங்கியவர் பி சரவணன் பிவிஎஸ் சென்ட்ரி குரூப்ஸ் கோட்டமேடு. அதற்கு இணையான கோப்பை வழங்கியவர் ஹிட்லர் பாய்ஸ் கோட்டமேடு. ஐந்தாம் பரிசு ரூபாய் 3,000 வழங்கிய ஏ செல்வம் ஏ லட்சுமணன் கோட்டமேடு. அதற்கு இணையான கோப்பையை வழங்கியவர் PN jallikattu squad Madakkulam. ஆறாம் பரிசு 3,000 வழங்கியவர் சதீஷ் பயல் கோட்டமேடு. அதற்கு இணையான கோப்பை வழங்கியவர் TN 58 jallikattu squad Madakkulam. ஏழாம் பரிசு ரூபாய் 2,000 வழங்கியவர் பி ராம்குமார் கோட்டமேடு. அதற்கு இணையான கோப்பை வழங்கியவர் TN 58 squad Madakkulam jallikattu squad. எட்டாம் பரிசு ரூபாய் 2,000 வழங்கியவர் காளி ஜீவா SK boys Aiyur. அதற்கு இணையான கோப்பை வழங்கியவர் TN 58 jallikattu squad Madakkulam.
எங்கள் பணியின் அன்பளிப்பளித்த வெங்கடேசன் அமரன் பாய்ஸ் கரம்பட்டி, பி அருண் காபட்டி. மேற்கு அன்பளித்த சீதாராமன் அஜித் மாடக்குளம். ரேடியோ அன்பளிப்பளித்த விஷ்ணு ரேடியோ மாடக்குளம். கொட்டை அன்பளிப்பளித்த எஸ் பாண்டியராஜன் பால்ராஜ் கிரீஸ்டா நண்பர்கள் குமாரம். சிறந்த ரைடருக்கான கோப்பை ரூபாய் 5000 மதிப்புள்ள சிறந்த ரைடருக்கான கோப்பை வழங்கும் ஜேபி கணபதி நினைவாக ஜேபி மாடக்குளம். போலீஸ் கணபதி நினைவாக ஜேபி மாடக்குளம்.
போடாங்க கூட.
மஞ்சம்பட்டி 5 புள்ளிகளும் பாலா பிரதர்ஸ் 2 புள்ளிகளும் எடுத்து மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
ஹலோ. ஆ இல்லடா, நாங்களே கிளம்புறோம். ரெண்டாவது மஞ்சம்பட்டியும் இன்னொன்று புளியங்குளம். புளியங்குளம். ஆ இல்லையா? இல்லைடா, கிளம்புடா. வரலையா? நாங்களே கிளம்புனாலும் கிளம்பிடுவோம்டா கொஞ்சம் நேரம் கழிச்சு. ஆ
மஞ்சப்பட்டி 5 வெற்றி புள்ளிகளும் புளியங்குளம் 3 வெற்றி புள்ளிகளும் எடுத்து மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
ஆ சரி.
கடைசி 1 நிமிடம், 4 நிமிடம்.
4.
மஞ்சம்பட்டி அணிக்கு தேர்ட்.
3 பாயிண்ட்.
அண்ணே ஒரு ஆள் ஆர்குமெண்ட் பண்ண.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
கடைசி 3 நிமிடம்.
புளியங்குளம் 7, மஞ்சம்பட்டி 5. மேலும் ஒரு வெற்றி புள்ளி மஞ்சம்பட்டி அணியினருக்கு. 7-6.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் எலியன்குமார் குளமங்குளம், பிஜிபி பிரதர்ஸ் கரடிக்கல்.
Sir super.
ஆடா டேய்.
தடுமாறி விழுந்தவர்
மஞ்சம்பட்டி 8, புளியங்குளம் 7. ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி 2 நிமிட ஆட்டம். மஞ்சம்பட்டி அணியினர் 8 புள்ளிகள், புளியங்குளம் 7 புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலை மஞ்சம்பட்டி. மஞ்சம்பட்டி 8, புளியங்குளம் 7. ஒரு புள்ளி முன்னிலை மஞ்சம்பட்டி.
ரெண்டே டச்சு.
மஞ்சம்பட்டி 8, புளியங்குளம் 8. 8 புள்ளிகள். கடைசி ஒரு நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
இல்ல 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 இல்ல.
நாங்கள் வேட்டியை தூக்கி கட்டுனாலும்
நடந்து முடிந்த போட்டியில் மஞ்சம்பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
எலியன் குமார் குளமங்கலம், பிஜிபி பிரதர்ஸ் கரடிகரே வாங்கினேன். மேட்ச் முடிஞ்சுனேன்.